செருப்பு தைக்க கூடியவர்களுக்கு அமைப்புசாரா பட்டியலில் இடம் இருக்கிறது, எங்களுக்கு இல்லை. நிலத்தரகர் தலைவர் வேதனை. கூலி நிலத்தரகர்களை அமைப்புசாரா பட்டியலில் சேர்க்க வேண்டும். வி.என். கண்ணன் கோரிக்கை. கட்டுமானத்துறை, லே அவுட் டெவலப்மெண்டல துறை, ரியல் எஸ்டேட் துறைகளில் ஏற்படும் பிரச்சனைகளை முன்னிறுத்தி எழுச்சி மாநாடு. 10 லட்சத்திற்குள் நிலம் வாங்குபவருக்கு இலவசமாக பதிவு செய்து தருவது வரவேற்கத்தக்கது. தமிழக முதல்வருக்கு பாராட்டு. நிலத்தரகர் தலைவர் வி.என். கண்ணன். YMCA மைதானத்தில் ரியல் எஸ்டேட் எழுச்சி மாநாடு. 25,000 நிலத்தரகர்கள் பங்கேற்பதாக தகவல். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் வருகின்ற 22ஆம் தேதி ரியல் எஸ்டேட் தொழிலாளர்களின் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இது தொடர்பாக நிலத்தரகர்கள் தலைவர் வி.என். கண்ணன் ஆழ்வார் திருநகரில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
அதற்கு அடுத்தபடியாக 2013 முதலாளிகளாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழில் சங்கம் ஒன்றிணைத்து INRBDMA சொல்லக்கூடிய அந்த சங்கத்தின் சார்பாக பெரிய அளவில் ஆண்டு கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை எங்களுடைய சங்கம் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்து முன்னிலைப்படுத்தி கொண்டு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எல்லா கட்சிகளும் ஒரு மாநில மாநாடு நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அது அவங்களுடைய கட்சியினுடைய நோக்கம். நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறோம் என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ள இந்த ரியல் எஸ்டேட்டில் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு சுதந்திரம் வாங்கி பல வருடங்கள் ஆனாலும் கூட எங்களுக்கு இதுவரை நிலையான அரசு வழிகாட்டி மதிப்பில் இருக்கக்கூடிய கெய்லின் வேல்யூலாம் பலவிதமாக ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ரியல் எஸ்டேட்டில் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் முன்னிறுத்தி கூலி நிலத்தரகர்களுக்கு அமைப்பு சாரா பட்டியலில் இடம்பெற வேண்டும். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு தொழிலுக்கும் 72 துறைகளுக்கு அரசு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றது. ஒரு இடம் வாங்குவதற்கும் ஒரு இடம் விற்பதற்கும் இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காடு மேடாக இருந்தாலும் கூட அதை அழகுபடுத்தி ஒரு லேஅவுட் போட்டு இல்லாத மக்களுக்கு நியாயமான விலையில் இடத்தை கொடுத்து ஒரு சொந்த இடத்தை கொடுப்பதற்கும் ஒரு சொந்த இடம் கட்டுவதற்கு உண்டான முயற்சிகளை எங்களை போன்ற கட்டுமானத்தினுடைய பணிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இதையெல்லாம் முன்னிறுத்தி இந்த ரியல் எஸ்டேட்டில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் முன்னிறுத்தி ஒரு கேள்வி கேட்பது கூட கிடையாது. தமிழகத்தில் உள்ள ஒரு பஸ்ஸு கட்டணம் 1 ரூபாய் ஏற்றிட்டாங்கன்னா மொத்த அரசியல்வாதிகளும் குரல் கொடுக்குறாங்க. பால் விலை ஒரு 5 ரூபாய் ஏற்றிட்டோம்னா மொத்த அரசியல்வாதிகளும் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ரியல் எஸ்டேட்ல பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட மொத்த அரசியல் தலைவர்களும் இதற்காக ஒரே ஒரு அரசியல் தலைவர் கூட முன் வந்து கோரிக்கை வைப்பது கிடையாது. இந்த அவல நிலையெல்லாம் போர்க்க வேண்டும், இந்த ரியல் எஸ்டேட் வாழ்வாதாரம் பெரிய அளவில் உயர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த 11வது மாநில மாநாடு எழுச்சி மாநில மாநாடாக நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டிற்காக கிட்டத்தட்ட 3 மாதமாக சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாடு முழுவதும் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவர்கள், பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்வார்கள் என்பது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நல்லாசியுடன் இந்த மாநில மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும், நாட்டினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வம் பெருந்தகை அவர்களும், வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களும், மனிதநேய கட்சியினுடைய தலைவர் ஜவஹர்லா அவர்களும், பல தலைவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல கருணாஸ் அவர்களும், புரட்சி பாரத்தினுடைய இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களும்,
சங்கத்தோட தலைவர் விக்ரமராஜன்.
அரசியல் தலைவர்கள்லாம் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். சங்கத்தினுடைய முன்னோடிகள், தொழிலதிபர்கள், சங்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் இவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அன்பு தோழர்களே, இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தினுடைய தலைவர்களும், செயலாளர்களும், பொருளாளர்களும், தொகுதி தலைவர்கள், செயலாளர், பொருளாளர்கள் ஒற்றுமையாக இருந்து சிறப்பாக இந்த மாநாடை வெற்றி பெறுவதற்காக 3 மாதங்கள் கிட்டத்தட்ட நம்மளுடைய தோழர்கள் இரவு நேரத்தில் தூங்காமல் கொள்ளாமல், சரியான சாப்பாடு சாப்பிடாமல் கொள்ளாமல், அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டு இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரஸ் மீட்டிங் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழகத்தினுடைய சிறந்த முதல்வராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முதல்வருடைய கவனத்திற்கு எங்கள் தொழிலுடைய நிலத்தரகர்களுக்கு அமைப்பு சாரா பட்டியலில் கூலி நிலத்தரகர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். தொடர்ச்சியாக நாங்கள் உங்களிடம் மனு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் அமைச்சருடைய நேரடியான பார்வைகள் இருந்தாலும் கூட தமிழகத்தினுடைய முதல்வர் மிக விரைவில் இதற்கு ஒரு முன்னேற்பாடாக எங்கள் அமைப்பு சாரா பட்டியலில் சேர்க்க வேண்டும். கட்டுமான துறையில் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. லேஅவுட் டெவலப் பண்ணக்கூடியவங்களிலும் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ரியல் எஸ்டேட்டிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையெல்லாம் முன்னிறுத்தி எழுச்சி மாநாடு வெற்றி பெறுவதற்குண்டான வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இந்த மாநாடு நடைபெற இருக்கின்றது. சங்கத்தினுடைய சார்பாக சென்னையில் அமைந்துள்ள நந்தனம் ஒய்எம்சின்னாவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு விளையாட்டு திடல் மாதிரி இருக்கும். அதில் பெரிய ஒரு கூட்டத்தை சேர்க்க வேண்டும். குறைஞ்சது 20,000 25,000 பேர் வருவார்கள் அப்படின்ற நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நம்பிக்கையை நிறைவேற்றி தருகின்ற வகையில் எங்களுடைய தோழர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இப்போ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா
இல்லை, இதை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோம். 10 லட்சம் இல்லை, இல்லாதப்பட்டவங்க ஒரு இடம் ரிஜிஸ்டர் பண்ணுகின்ற போது அரசு வந்து அதை இலவசமாகவே பண்ணி கொடுக்கணும். இருக்கப்பட்டவங்க, நடுத்தரப்பட்டவங்க, இல்லாதப்பட்டவங்க அப்படின்னு இருக்கின்றது. இல்லாதப்பட்டவங்களுக்கு அரசு இது மாதிரி சலுகைகள் கொடுத்தால் இல்லாதவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நாங்கள் முன்கூட்டியே அதை தீர்மானமாக அதை வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து அரசு இயங்குகின்ற போது அரசு பொதுமக்களுக்கு தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுக்கின்ற போது அதை நிறைவேற்றுகின்ற வகையில் அவங்க செய்கின்ற போது பொருளாதாரம் பெரிய ஒரு தட்டுப்பாடு வருகின்றது. அப்போ அந்த பொருளாதாரத்தை சரி செய்கின்ற போது அந்த ரியல் எஸ்டேட் மேலே அந்த பலு வந்து சுமத்தப்படுகின்றது. இதை வந்து தமிழ்நாட்டினுடைய இல்லாதப்பட்ட ஏழை மக்களுக்கு 10 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு இடம் வாங்குகின்ற போது அதை இலவசமாக பண்ணி கொடுக்கணுன்றது முதல்வருக்கு அது வரவேற்கத்தக்க விஷயம்தான்.
நன்றி.
எங்கள் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றிய வாழ்த்துக்களும் சொல்லிக் கொள்கிறோம்.
இல்லை சார், நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்புன்னு சொல்லி ஒரு வாழ்வாதாரத்தில் மேம்பட்டு வராங்க. நீதிமன்ற உத்தரவின் பேரில் அது எல்லாமே இடிச்சிட்டே வராங்க. நிறையா மக்கள் வந்து ஒரு இடம் வாங்கி அவங்களோட வாழ்வாதாரம் திரும்ப கீழே போயிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா சார்?
நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. எல்லாருக்கும் இடம் வேண்டும், எல்லாருக்கும் வாழ்வதற்கு உண்டான வீட்டு உரிமைகள் பெற வேண்டும். அவங்க வீடு கட்டும் போதே புறம்போக்கில் வீடு கட்டினாங்கன்னா அவங்களுக்கு கரண்ட்டு கொடுக்கறது யார்? அரசாங்கத்தினுடைய அதிகாரிங்க தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்குறாங்க, ரேஷன் கார்டு கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இது அரசு நிலம்னு சொல்லி இடிக்கிறது அது எந்த வகையில் நியாயமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கோர்ட்டு மூலிமா போகின்ற போது கோர்ட்டு அதுக்கு ஒரு உத்தரவிட தான் வேண்டும். வீட்டினுடைய உரிமையாளர் யார் பார்க்கின்ற போது அது பண்ணதான் வரும். அதை கட்டுகின்ற போதே இதெல்லாம் தடுக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கேள்வி.
அதை தாண்டி 10,000 பேருக்கு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
இப்போ கலைஞர் வீடு திட்டம் அறிவிச்சிருக்காங்க சார், 3700 வீடு.
சார், இல்லாதவங்களுக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் நிறைய சலுகைகள் செய்து கொண்டு தான் இருக்கார். இல்லத்தரசிக்கு மாசமான ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டு தான் இருக்கின்றது.
ஓகே சார், மாநாட்டில் என்ன விதமான தீர்மானம் சார் நிறைவேற்றப்படும்?
தீர்மானம் அதான், நீண்ட காலமாக செருப்பு தைக்கிற தொழிலாளி கூட அமைப்பு சாரா பட்டியலில் இடம் இருக்கின்றது. அரசு அங்கீகரித்திருக்கிறது. எங்களை போன்ற ஆடம்பரமான இடமா இருந்தாலும் ஒரு சாதாரண இடமா இருந்தாலும் நாங்கள் தான் வாங்கி கொடுக்குறோம். எங்கள் தொழிலை இன்னும் அரசு வந்து அங்கீகரிக்கலை. அரசு அங்கீகரிக்கணும்னு கேட்டுக்கணும்.